அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. My channel இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கொண்டக்கடலை குருமா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் நல்லாயிருக்கோம். எல்லோரும் சேஃபாக இருங்க. வாங்க இப்போ இந்த கொண்டக்கடலை குருமா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு வச்சு குருமா செய்வோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ கொண்டக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது கால் கிலோ கொண்டக்கடலை ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இது உருளைக்கிழங்கு. ரெண்டு உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதை சீச்சு நறுக்கிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலையை நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது வெங்காயம். இதுக்கு தேவையான வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு தக்கன வச்சுக்கலாம். நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் சட்டியை வச்சு வேணுங்கிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காயணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டோன்னே பொரியிற மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். அது நல்லா பொரியட்டும். நல்லா பொரியணும். அப்போ தான் அந்த வாசம்லாம் அந்த எண்ணெயில் இறங்கும். ரம்பத்தலை ஒரு மூணு நாள் சேர்த்துக்குவோம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம் விட்டுருங்க. இருந்தால் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். நைஸாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணும் குருமாவுக்கு. இந்த கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாதத்தோடு சாப்பிட்றப்பவும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோட சாப்பிட்றப்பவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வதங்கணும். எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வதங்குது. இந்த கொண்டக்கடலை குருமா வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, எம்மியாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா கலர் சேஞ்சாகி வதங்கி வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி பச்சை மிளகா சேர்த்து இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகா நான் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றா இருந்தால் பச்சை மிளகா கூடவே சேர்த்துக்கிறலாம். ஏன்னா காரம் மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகா தான் இந்த குருமாவுக்கு காரம். அதனால் தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதனால் எங்களுக்கு இந்த காரம் போதும் குருமாவுக்கு, அதனால் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட கூட சேர்த்துக்கங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த இஞ்சி பூண்டு ராசுமல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிறலாம். ராசுமல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்குது பாருங்கள். இது உடனே அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் கொண்டக்கடலையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொண்டக்கடலையை சேர்த்து இதையும் சேர்த்து அந்த இதோட வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், கொண்டக்கடலையோடு சேர்த்து நல்லா வதங்குது.
இப்போ வதங்கி வரட்டும். இது கொண்டக்கடலை வேக வச்சு தான் வச்சுருக்கேன் கொண்டக்கடலை. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு வச்சுருக்கேன் நான். இது கூட நம்ம உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த கொண்டக்கடலை அதோடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினாத்தே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம அவிச்சு வச் அவிச்சு நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கையும் அதோடு சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இது நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வர விட நம்ம மசாலா சேர்த்துக்கிறணும். இப்போ இது கூட சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும் பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்குவோம். இந்த குருமாவுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்குவோம். பத்தாட்டி அப்புறம் சேர்த்துக்கிறலாம். இப்போ ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன்னா நீங்கள் பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த உப்பு வந்து இந்த உருளைக்கிழங்குலையும் கொண்டக்கடலையும் சார்ந்து வரும். நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் கறி மசாலா தூள் நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டரை ஸ்பூனை சேர்த்தும் அந்த இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இந்த மசாலா அது கூட நல்லா ஒட்டி பிடிச்சி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ தண்ணி ஊற்றி வர வேகையிலையும் அது நல்லாயிருக்கும், சாரும். அதனால் அது கூட சேர்த்து இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கி வருது பாருங்கள் மசாலா. இப்போ நல்லா வதங்கி வர விட்டு நம்ம தேவையான அளவு இந்த குருமாவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு நம்ம நான் அரிசி கலந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சும்மா தண்ணி கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா அரிசி கலந்த தண்ணினா அதுவும் ஒரு ஹெல்த்தி தான். முதல் தண்ணியை விட்டுட்டு ரெண்டாவது தண்ணியை அரிசி கலந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை சேர்த்து இந்த குருமாவுக்கு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இந்த கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் கொடுத்து மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த பொடி போதுமானது. நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு குழம்புக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இப்போ இங்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நான் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை மிக்சி சாரில் சேர்த்துருக்கேன். அதை வந்து இப்போ அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை குருமா நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே மறுபடியும் மூடியை திறந்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்து நல்லா கிண்டிக்குவோம். ஏன்னா அப்போ தான் அந்த குருமா வெந்து வரையில் அந்த உருளைக்கிழங்கு ப அந்த கொண்டக்கடலையும் நல்லா சூப்பராக இருக்கும், சாந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். நல்லா கிண்டி விட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுக்குருவோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இதில் தேவையான அளவுக்கு நம்ம மல்லித்தழை தூவிக்கிறோம். மல்லித்தழை தூவிக்கும். மல்லித்தழையுடைய வாசமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குருமாவுக்கு. சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மல் மல்லித்தழையை தூவியாச்சு பாருங்கள். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், பார்க்கலாம். இந்த அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. இது சாப்பிட்றதுக்கே அம்புட்டு ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்து வெந்திருக்கு, வந்து வெந்து வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். இந்த கொண்டக்கடலை குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பவுலில் மாற்றியாச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இது வந்து ஒயிட் ரைஸோடும் சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸோடும் சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இது செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, மறந்துடாமல் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும் இந்த கொண்டக்கடலை குருமா. பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ஈஸி தான், சாப்பிட்றதுக்கும் அம்புட்டு ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த குருமாவை நீங்களும் செய்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.